மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய ஆடி திருவாதிரை விழா கொண்டாட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டிருந்தார். அந்த நிகழ்ச்சியில் நாணயம் வெளியீட்டு விழாவிற்கு பிறகு அவர் கிட்டத்தட்ட ஒரு 60 நிமிடங்களுக்கு மேல் உரையாற்றியிருந்தார். இந்நிலையில் பிரதமருடைய உரையை மொழிபெயர்த்தவர் சென்னை வானிலை நிலையத்தினுடைய மூத்த வர்ணனையாளர் சுதர்சன் அவர்கள். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வரும்போது நீங்கள் வந்து ஒரு ஆதர்சனமான ஒரு மொழிபெயர்ப்பாளராக மாறிட்டீங்க. இன்னைக்கு மொழிபெயர்ப்பை பொறுத்தவரையும் உங்களுக்கு இருந்த சேலஞ்சிங் என்ன சார்?
இன்னைக்கு எப்பவும் போல இருக்கக்கூடியதான் பிரதமருக்கு பண்ணுறதுங்கிறது அந்த ஒரு எப்போவுமே ஒரு ஒரு படபடப்பு, ஒரு பதற்றம் இருக்கும். நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு தியானம் செய்கிற மாதிரி கண்டினியூஸாக நம்ம வந்து அதையே நம்ம நினச்சிக்கிட்டு எந்த ஒரு கவனச்சிதறலும் இருக்கக்கூடாது. சரியாக நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அடிப்படையில் என்னென்னா, நம்ம பார்வையாளர்களுக்கு, தமிழ் மக்களுக்கு, அவர்களுக்கு வந்து நாம் பிரதமர் சொல்லக்கூடிய செய்தியை கொண்டு சேர்த்தல் அப்படிங்கிறது ஒன்று. செய்தியை உணர்வு பூர்வமாக அவர் எந்த உணர்ச்சியோடு அவர் ஹிந்தி மொழியில் பேசுகிறார்களோ அதே உணர்ச்சி ரீதியில் இந்த உணர்ச்சி பாவத்தோடு நம்ம கொண்டு போய் சேர்த்தோம்னா அவர்களுக்கான கரவொலிகள் மூலமாக நமக்கு அது வந்து பிரதிபலிக்கும். அந்த பிரதிபலிப்பு தான் நமக்கு வந்து பிரதமருக்கு நம்ம வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த கரவொலிகள், நம்மளுடைய கரவொலிகள் இல்லை. அந்த பாவத்தை நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டோம் அப்படிங்கிறதுக்கான பேரோமீட்டர் சொல்லுவாங்களே, லிட்மஸ் டெஸ்ட், அதுதான்.
இதுக்கு முன்னாடி அரசு நிகழ்ச்சிகளாகட்டும் அல்லது அரசியல் நிகழ்ச்சிகளாகட்டும் அப்போ அவர் பொதுவாக ஆங்கிலத்தில் பேசுவார். இன்னைக்கு முழுக்க முழுக்க ஹிந்தியில் அவர் வந்து உரையாற்றியிருக்கிறாரு. ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் கலந்த மாதிரி பேசியிருக்காரு. அப்போது அந்த பேச்சு முக்கியமாக அவர் வந்து கலாச்சாரம், வரலாற்று ரீதியான பல முக்கிய அம்சங்களை குறிப்பிட்டார். இந்த டிரான்ஸ்லேஷன் ஏற்கனவே உங்களுக்கு வந்துருச்சா, இல்லை வந்து அந்த இமைப்பொழுதுல நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணது தானா?
இப்போது ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இது வந்து முதல்ல இந்த முதல் கேள்வி வந்து இது கலாச்சாரம், மரபு, இது சார்ந்த ஒரு விஷயம் பற்றி பேசினதுங்கிறது இன்றைக்கி இது ஒரு விசேஷமான ஒரு விஷயம். இது வந்து ஒரு இது தனித்தன்மை வாய்ந்த விஷயம். அதில் ஹிந்தி மொழியில் அவர் இன்றைக்கி பேசினார் சொல்கிறீங்க. இன்றைக்கி பேசலை அவர். எனக்கு தெரிஞ்சு இது 11வது மேடை எனக்கு நான் அவருக்கு வந்து நான் செய்யக்கூடிய அந்த மொழியாக்க மேடையில் ஒரு 2, 3, அதிகபட்சம் 4 மேடைகளில் தான் அவர் ஆங்கிலம் பயன்படுத்தினார். அதற்கு பிறகு முதல்ல ஒரு பக்கம் வந்து ஆங்கிலத்தில் இருக்கும். அதற்கு பிறகு ஒரு ஒரு 2-3 நிமிடங்கள், அதற்கு பிறகு அது வந்து ஹிந்தியில் தான் இருக்கும். இப்போ கடந்த ஒரு 4-5 முறைகளாக அது முழுக்க முழுக்க ஹிந்தி மொழியில் இருக்கிறது. ஏன்னா என்ன நம்பிக்கையோ தெரியல, நம்ம வந்து அதை சரியாக கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதன் பிறகு அவர்கள் வந்து என்ன பேசுவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஒரு கெஸ்ஸு தான் பண்ண முடியும். ஓரளவுக்கு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். ஒரு பாயிண்ட்ஸ் சில இதெல்லாம் நம்ம கூட நமக்கு ஒரு பகிர்வு இருக்கும். பட் அந்த பாயிண்ட்ஸை தான் ஒட்டி பேசுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த பாயிண்ட்ஸை தாண்டி இன்றைக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 இடங்களில் அவர் வந்து நீங்களே கவனிச்சிருக்கலாம். அந்த இடத்துல என்ன பேசுகிறாரோ அதை அப்படியே நம்ம வந்து மொழிபெயர்ப்பு செய்யணும். இது பலருக்கு மாண்புமிகு தமிழக ஆளுநர் ஐயா அப்படி பலருக்கு முன்னாடி செஞ்சுருக்கிறதுனால ஓரளவுக்கு அதை ஈடு கொடுத்து நம்மளால் செய்ய முடியுது. பிரதமருக்கு பண்ணுறது லேசு இல்லைங்க. அவரை கொஞ்சம் அவருக்கு ஒரு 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 சின்ன ஏறுக்குமாறாக நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம செய்கையிலையோ நம்ம சொல்லுலையோ அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதனால் ரொம்ப ஒரு கடினமான விஷயந்தான். அப்படி ஒன்றும் அவர் வந்து நம்ம கவனமாக ஒவ்வொரு வார்த்தையையும் நம்ம உற்று நோக்கணும். எங்கே முடிக்கிறாருங்கிறத ரொம்ப ரொம்ப பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
இந்த மாதிரி தான் பேசுவார்னு ஒரு ஹிண்ட் கொடுத்தாங்க. ஆனால் அதையும் மீறி சில நேரங்களில் அவர்
அது இல்லை, சில நேரங்களில் எல்லாரும் எப்பவுமே இப்படி தான் இருக்கும். எப்பவுமே சில நேரங்களில் மட்டும் இல்லை, எப்பவுமே அவர் வந்து இந்த நம்ம இப்படி பண்ணுவாருன்னு எதிர்பார்க்க முடியாது. பிரதமர் எதுலேயுமே எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் இப்படி பண்ணுவாருன்னு நீங்கள் கெஸ்ஸே பண்ண முடியாது. He will out guess you. பிரதமர்லாம் கெஸ் பண்ணக்கூடாது. அவரை எது நம்ம தயாராக இருக்கணும். நம்ம புத்தி அந்த நேரத்தில் இறையருளால் நம்ம புத்தி வந்து அப்போ வந்து சுறுசுறுப்பாக கவனச்சிதறல் எதுவும் இல்லாமல் நம்ம ஃபோக்கஸ்டுன்னு சொல்கிறோம், குவி மையத்தோட ஒரு முனைப்பாக இருக்க வேண்டும். இருந்தால் இறையருளால் பண்ண முடியும்.
இன்னைக்கு அவர் உங்ககிட்ட பர்சனலாக எதுவும் பேசினாரா, பார்த்தாரா?
ஆனால் எதிர்பார்த்தேன், நான் உள்ளபடியே சொல்கிறேன். இன்றைக்கி பொதுவாக நான் இது பண்ண மாட்டேன். இன்றைக்கி நான் கொஞ்சம் எதிர்பார்த்தேன். ஏன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு நப்பாசை தான். நேற்று வந்து தூத்துக்குடியில் இரவில் முடிச்சுட்டு ராவோட ராவா நாங்கள் திருச்சியில் வந்து திருச்சியில் காலையில் நைட்டு தூங்கவும் இல்லை சரியா, வந்தது லேட்டு. வந்த இங்கே வந்த ஏ என்ன நீ இங்கே வந்திருக்க அப்படின்ட்டு கேட்பார் எதிர்பார்த்தேன். அது ஒரு ஆசை இருக்கிறத வெளிப்படையாக சொல்கிறேன் நான். அது மாதிரி கேட்பாரோன்னு நினச்சேன். அவர் கேட்கல. பரவாயில்ல, இது ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததுன்னு. பட் எதிர்பார்ப்பு ஓகே, எது நடக்குமோ அது நடக்கும், நடந்தே தீரும்.
ஆனால் பார்த்தாரு உங்களை. நேற்று பேசின போது பார்த்தாரு, இன்னைக்கு பேசும்போதும்.
ஒன்றுமே இல்லை. என்கிட்ட ஒரு செய்தியை சொல்லி அமிச்சார். அந்த செய்தியை சொல்லி அமிச்சிட்டு அவர் வந்து அப்படியே என்னை ஓரக்கண்ணால் பார்த்தாரு. என்ன புரிஞ்சுதாங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்தாரு. போறாதா?
போன முறை பேசும்போதே பிரதமரோட உரையை பொறுத்தவரையும் அதை மொழிபெயர்ப்பு செய்கிறது நூல் மேலே நடக்கிற மாதிரி அப்படின்னு தெரிவிச்சிருந்தீங்க.
ஆமாம், ஞாபகம் வச்சுருக்கீங்க.
ஆமாம், அப்படி தெரிவிச்சிருந்தீங்க. இன்னைக்கு நூல் மேலே இருந்த மாதிரி இருந்தா இல்லை அதை விட குறுகிய
இல்லை, நீங்கள் பல்வேறு காரணங்கள்னால ஒரு பதட்டம் இருந்தது. ஏன்னா நேற்று அங்கே முடிச்சுட்டு நைட்டு பூரா ட்ராவல், தூங்கியும் தூங்காமல் அங்கேருந்து வந்து இந்த இடத்துல நமக்கு உள்ள நுழையிறதுக்கான பல கெடுபிடிகள், இதையெல்லாம் தாண்டி உள்ளே வந்து வேறு சில சிக்கல்கள்லாம் உள்ளே இருந்தது. நிர்வாக ரீதியாக புரிதல் ரீதியான சிக்கல்கள் இருந்தது. அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி கவனிச்சிருந்தீங்கன்னா நான் வந்து அந்த இணைப்புரை வேலையையும் நானே பார்த்துருந்தேன். அதாவது பொதுவாக இணைப்புரை நான் பண்ணுறது இல்லை. ஏன்னா பிரதமருக்கு குரல் கொடுக்கும்பொழுது இணைப்புரை வராது. அந்த மாதிரி ஒரு
நிகழ்ச்சியை நீங்கள் தான் ஒட்டுமொத்தமாக நடத்தியிருந்தீங்க.
நான் நடத்துவதில் நானும் சகவாக ஒரு சக பயணியாக இருந்தேன். என்னுடைய ஓய்வு பெற்ற நண்பர் வானொலியில், நான் வானொலியில் உதவி இயக்குனராக இருக்கேன். அது மாதிரி ஓய்வு பெற்ற இன்னொரு உதவி இயக்குனர் தில்லியிலேருந்து வந்திருக்காரு, ஜெயனேந்திர சிங் அப்படின்னு. அவர் வந்து பண்ணார் ஹிந்திலையும் ஆங்கிலத்திலையும். நான் தமிழில் கொஞ்சம் ஒட்டி அடித்தேன், அவ்வளோதான்.
இந்த ராஜேந்திர சோழனை பொறுத்தவரையும் அவருடைய வரலாற்று ரீதியான ஒரு நிகழ்வு அப்படிங்கும்போது இந்த நிகழ்வு உங்களுக்கு பர்சனலாக எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுது?
ரொம்ப ரொம்ப நமக்கு கல்கி அறிமுகப்படுத்தின ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இதெல்லாம் நம்ம வந்து கல்கி அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. சாண்டில்யன் இந்த நாவல்கள் எல்லாம் படித்து இதை வந்து இந்த இடத்துல வரும்போது நமக்கு வந்து அது உண்மையாகவே நம்ம வாழ்ந்து பார்க்குறோம். இந்த கோயில்கள், இந்த சிற்பங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் அந்த மன்னர்கள் பார்த்திருப்பார்கள் இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு வியப்பாக இருக்குது, ஒரு மலைப்பாக இருக்குது, மலைப்புன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தினால இங்கே நம்ம தமிழர்களுடைய பெருமையை பறைசாற்றியவர்கள் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு பெருமித உணர்வு எந்த ஒரு தமிழனுக்கும் இயல்பாகவே இருக்கக்கூடிய விஷயம். இந்த சோழ பாரம்பரியம் வந்து எப்படி நம்ம தமிழ்நாட்டுடைய கொடியை உயர்த்தி பிடித்தார்கள் மூவேந்தர்களும் சரி, அதில் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவர்களுக்கெல்லாம் அவர்களும் தனி முத்திரை உண்டு. அந்த வகையில் இது வந்து ஒரு எனக்கு ரொம்ப சந்தோஷமான நெகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் தமிழ் மண்ணில் ஒரு மாபெரும் சிலை அமைக்க போகிறோம். அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு, நிறைய பேருக்கு தெரியல. ஆனால் நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அந்த அரங்கத்திலேயே ஒரு பெரிய அதிர்வு ஏற்பட்டது. அந்த தருணத்தை சொல்லுங்கள்.
இப்போ என் நண்பர் என்கிட்ட ஒன்று சொன்னார், என்னுடைய ஓய்வு பெற்ற எங்கள் நிறுவனத்தில் டாக்டர் ஜெயனேந்திர சிங் சொன்னேன் இல்லையா, அவர் சொன்னார், சுதர்சன் நீங்கள் பண்ணுறதுல என்ன பெரிய வித்தியாசம்னா நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறீங்க, நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணலைன்னார். இதுதான் பதிலாக இருக்க முடியும், வேறு ஒன்றுமே இல்லை. அதாவது நீங்கள் வந்து அங்கே இப்போ ஒரு டான்ஸை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா டான்ஸை பற்றி பேசுகிறோம், அவ்வளோதான். அதில் நம்ம ஒரு தியரி தான், கோட்பாடு தான். ஆனால் அந்த டான்ஸ் ஆடி காட்டும் பொழுது யோகம் இப்படி யோகம் பண்ணணும், இந்த மாதிரி சர்வாங்காசனம், இந்த மாதிரி புஜங்காசனம்னு சொல்வது, இப்படி செய்து காட்டுவது, அதை தான் அவர் ஜெயனேந்திர சிங் சொன்னது. அவருடைய நண்பருடைய மேற்கோளை தான் சொல்கிறேன், you perform, that is why you are getting so much of welcome அப்படின்னார். அதுதான்.
மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கலை. அந்த கலை பணி வந்து கட்டாயமாக தொடரணும் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே விரும்புகிறோம். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் ஜோஸ்வாவுடன் கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து செய்தியாளர் பாலவெற்றிவேல், நவநீத கிருஷ்ணன்.